Renga Planners Private Limited வழங்கும் உங்கள் நிலம் உங்கள் அனுமதி. பொதுமக்களோட சந்தேகங்களில் ரொம்ப முக்கியமான சந்தேகம் என்னென்னா, இந்த கட்டடத்தை வந்து நாங்கள் நிறைவு பண்ணிட்டோம், எங்களுக்கு கட்டட நிறைவு சான்றிதழ் கிடைக்கல அப்படிங்கிற அந்த கேள்வி. இப்போ இதில் ரொம்ப முக்கியமாக பொதுமக்கள் கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, நீங்கள் உங்கள் நிலத்தில் கட்டடம் கட்டுறதுக்கு நகர் ஊரமைப்பு இயக்ககத்தில் வாங்கிய அனுமதிப்படி கட்டியிருக்கீங்களா? இதுதான் ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. இதில் நீங்கள் தவறுனீங்கன்னா அப்போ வந்து விதிமீறிய கட்டிடமாக உங்களுடைய கட்டிடம் கருதப்படும். அடுத்தது, இதை நீங்கள் ரெகுலரைஸ் பண்ணிக்கிறணும் அப்படின்னா அதை வந்து 50 ஸ்கொயர் மீட்டர் வரையிலும் தான் உங்களுக்கு வந்து அந்த அனுமதியை கொடுத்துருக்காங்க. எப்படி ஒப்புதல் அளிக்கப்பட்ட கட்டிட திட்ட அனுமதியில் மீறி கட்டியிருந்தீங்கன்னா 50 ஸ்கொயர் மீட்டர் வரையிலும் அலோடு. அதையும் மீறி நீங்கள் உதாரணத்துக்கு 10,000 சதுரடி வாங்கிட்டு ஒரு 5,000 சதுரடி கூடுதலாக ஒரு 15,000 சதுரடி கட்டியிருந்தீங்கன்னா அது விதி மீறிய கட்டிடம். அப்போ நீங்கள் அதை வந்து மேல்முறையீடு தான் செய்யணும். மேல்முறையீடை வந்து நகர் ஊரமைப்பு இயக்கத்தில் இணையதளத்தில் பதிவேற்றம் செஞ்சு அவங்க வந்து இடநேர ஆய்வு செஞ்சு கோப்பு வந்து ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க, நிராகரிப்பாங்க. அந்த நிராகரிக்கப்பட்ட கடிதத்தை வச்சுக்கிட்டு நீங்கள் முறைப்படி மேல்முறையீடு செயலாளர் வீட்டு வசதித்துறையில் வந்து நீங்கள் வந்து அதை வந்து மேல்முறையீடு செய்யணும். ரைட், இது ஒரு வகை. இப்போ உங்கள் கட்டிடத்துக்கு வந்து வரி போட மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிற பிரச்சனைகள் நிறைய இடத்துல வருது, நிறைய மாவட்டத்தில் வந்து கேள்விகள் வருது. நல்லா புரிஞ்சுக்குங்க, நீங்கள் மேல்முறையீடு செய்கிறதுக்கும் உங்களுடைய கட்டிடத்துக்கு வரி போடுறதுக்கும் சம்மந்தம் இல்லை. ஆனால் அந்த வரியை போடக்கூடிய, உங்கள் கட்டிடத்துக்கு வரியை போடக்கூடிய அந்த அதிகாரம் யாருக்குன்னா உள்ளாட்சித்துறைக்கு. அந்த உள்ளாட்சி அமைப்புக்கு தான் அது கொடுக்கப்பட்டிருக்கு. அவங்ககிட்ட போய் நீங்கள் முறைப்படி இந்த மாதிரி நாங்கள் மேல்முறையீடு செஞ்சிட்டோம், எங்களுக்கு எங்கள் கட்டடத்துக்கு வந்து நீங்கள் வரி விதிங்க அப்படின்னு நீங்கள் சொல்லணும். அதை வந்து நீங்கள் ரெக்வஸ்ட்டாக நீங்கள் வந்து ஒரு விண்ணப்பத்தை கொடுத்து அவங்ககிட்ட முறையிடணும். என்ன காரணம்னா, இதில் வந்து உங்கள் கட்டிடத்துக்கு மேல்முறையீடுங்கிறது ஒரு வகை, அது ஒரு தனி ட்ராக் போயிட்டு இருக்கு. அதில் என்ன முடிவு எடுக்கிறாங்கிறது கவர்மெண்ட்டு தான், அரசு தான் முடிவு பண்ணணும். ஏன்னா நீங்கள் விதி மீறி கட்டியிருக்கீங்க கட்டடம், அதுக்கும் நீங்கள் லோக்கல் பாடியில் உள்ளாட்சி அமைப்பில் நீங்கள் வந்து வரி போடுறதுக்கும் எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது. உள்ளாட்சித்துறையோட அந்த தலைமை அதிகாரி, அதாவது இப்போ மாநகராட்சி எடுத்து பேசுவோமே, ஆணையாளர் பார்த்து அவருடைய டிஸ்கஷன் பவர் தான் அது. இப்போ வருவாய் இழப்பு ஏற்படுது உங்களுடைய கட்டடத்துக்கு வரி போடலைன்னா, ஏன்னா நீங்கள் வந்து உங்கள் கட்டடத்துக்கு மேல்முறையீடு அனுமதி வேண்டி விண்ணப்பம் செஞ்சுருக்கீங்க, அது பெண்டிங்கில் இருக்குது, அது வர வர நம்ம வெயிட் பண்ண முடியாது, அதுக்காண்டி ஒரு 2 வருஷம் ஆச்சுன்னா உங்களுக்கு வரி கட்டாமல் இருக்க முடியாது. அப்படிங்கிறதுனால அந்த அதிகாரி வந்து ஆணையாளர் வந்து உங்களுக்கு வரியை வந்து போட்டு நீங்கள் வரியை வந்து ரெகுலரைஸ் பண்ணிக்கலாம். ஆனால் கட்டிடத்துக்கு நீங்கள் விதிமீறி கட்டியிருக்கீங்க பாருங்கள், அப்ரூவல் ஒரு பக்கம் ஒரு 10,000 சதுரடி இருக்கும், 5000 சதுரடி வந்து உங்களுக்கு வந்து மீறி கட்டியிருக்கீங்கன்னா அந்த 5000 சதுரடிக்கு உண்டான ஃபைனு அபராதம் தொடர்ந்து நீங்கள் வந்துக்கிட்டே தான் இருக்கும். அதை வந்து தவிர்க்கவே முடியாது. ஏன்னா வரைபடத்தை மீறி நீங்கள் கட்டிட்டீங்க.